காக்கி சட்டையை எடுத்து அணிந்து கொண்டான் அட்சயன். பெல்ட்டை எடுத்து கட்டிக்கொண்டு கண்ணாடியில் ஒரு முறை தன்னை பார்த்து கொள்ள லாவண்யா வெளியே வந்தாள். எல்லாம் எடுத்து வச்சிட்டியா லாவண்யா? ம், தயாராக இருக்குது. இன்னைக்கு கோர்ட்டுக்கு போகணும். முடிச்சிட்டு வந்ததும் வெளியூர் கிளம்ப வேண்டியது தான். தூத்துக்குடியில் என்ன கேஸ் விஷயமா போகிறீங்க? ஷ், பேசக்கூடாது. நான் உங்கள் பொண்டாட்டி தானே, என்கிட்ட கூட ரகசியமா? நான் கிரைம் பிரான்ச்சோட ரகசிய போலீஸ். ரகசியத்தை வீட்டில் கூட சொல்லக்கூடாது. அதுதான் போலீஸ் சட்டம், புரியுதா? முதல்ல தொழில், அடுத்து தான் நீ. வரட்டுமா? என்னங்க? திரும்பினான் அட்சயன். நம்மக்கிட்ட சொந்தமாக வீடு இருக்குது, கார் இருக்குது, பேங்கில் நிறைய பணமும் இருக்குது. உங்கள் தாத்தா காலத்து சொத்து நிறையவே இருக்குது. நீங்கள் 10 வருஷம் சம்பாதிக்கிறதும் சேருது. போதாதா? யார் போதாதுன்னு சொன்னது? இந்த போலீஸ் வேலையை விட்டுருங்க. பொண்டாட்டியை விட்டாலும் விடுவேன், போலீஸ் உத்தியோகத்தை விடமாட்டேன். புரியுதா? நைட்டு வந்து பேசிக்கலாம். வாசலில் இறங்கினான். புல்லட்டை இயக்கி போய்விட்டான். பெருமூச்சு விட்டபடி லாவண்யா உள்ளே வந்தாள். கல்யாணமாகி 5 வருடங்கள் முடிந்துவிட்டன. இதுவரை குழந்தைகள் இல்லை. பார்க்காத சிகிச்சையும் இல்லை. அட்சயன் உத்தியோக தொடர்பாக பாதி நாள் வெளியூர் போய்விடுவான். சங்கீதம், தையல், சமையல் கலை என்று பலவித வகுப்புகளில் தன் நேரத்தை கரைத்து கொண்டிருக்கிறாள் லாவண்யா. அட்சயன் அவளை எதற்குமே தடை செய்ய மாட்டான். காக்கி உடுப்பில் பார்வைக்கு கொஞ்சம் கரடு முரடாக இருப்பான். உள்ளே மென்மையான இதயம் உள்ளவன். லாவண்யா சமையலை முடித்து கொண்டாள். அவளுக்கு தோழி வீடு என்று எதுவும் சொல்லும்படியாக இல்லை. பெற்றவர்களும் இல்லை. அண்ணன் பராமரிப்பில் வளர்ந்தவள். அன்றைக்கு கம்ப்யூட்டர் வகுப்பு இருந்தது. புறப்பட்டாள். அதையெல்லாம் முடித்து கொண்டு 1 மணிக்கு திரும்பிவிட்டாள். அட்சயன் 2 மணிக்கு வந்துவிட்டான். பசிக்குது லாவண்யா, சாப்பாடு போடு. அவனுக்கு பரிமாறிவிட்டு அவளும் சாப்பிட உட்கார்ந்தாள். தூத்துக்குடி போனால் திரும்பி வர எத்தனை நாளாகும்? 10 நாள் தாராளமாக ஆகும். முத்து வாங்கிட்டு வரீங்களா? கண்டிப்பாக. கொஞ்சம் ரசம் ஊற்றிக்கோங்க. வேணாம், போதும் என்று எழுந்து விட்டான். ஏன் நீங்கள் சரியாக சாப்பிடவே இல்லை? உங்களுக்காக சிக்கன் பண்ணி வச்சனே. இல்லைம்மா, மனசே சரியில்லை. ஏன், என்ன காரணம்? அவளும் கையை கழுவி விட்ட பின் எழுந்து வந்தாள். இன்னைக்கு காலையில் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. என்ன? ஒரு தூக்கு தண்டனை கைதி தப்பிச்சிட்டான். ஐயோ, நாளைக்கு காலையில் அவனுக்கு தூக்கு தண்டனை. இன்னைக்கு அவன் தப்பியாச்சு. அது எப்படிங்க? தெரியல. நிச்சயமாக ஜெயில் அதிகாரிகளோட உதவி இருக்கணும். ஜெயிலர் உட்பட 4-5 பேரை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. வேகமாக தமிழ்நாடு முழுக்க தேட சொல்லி உத்தரவு போட்டாச்சு. காலையில் 5 மணி வாக்கில் அவன் தப்பிச்சிருக்கான்னு தெரியுது. பிடிச்சிருவாங்களா? நிச்சயமா. போலீஸ்னா என்ன சாதாரணமா? சந்தேகப்படுற எல்லா வட்டாரத்துக்கும் அவசர போலீஸ் போயிருக்கு. 4-5 கொலைகளை செஞ்சவன், ஆனால் பார்த்தா பசு மாதிரி இருப்பான். நான் பிடிச்ச கேஸ், அதான் ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. சரி விடுங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. அட்சயன் 1 மணி நேரத்துக்கு ஒரு தூக்கம் போட்டான். லாவண்யா அவனுக்கு வேண்டிய சகலமும் பார்த்து பார்த்து எடுத்து வைத்தாள். நீ துணைக்கு பக்கத்து வீட்டு பாட்டியை படுத்துக்க சொல்லு, உறங்கி எழுந்ததும் சொன்னான். அது வேண்டவே வேண்டாம், அறுவை தாங்கலை. பின்ன தனியாவா இருக்க? என்ன பயம்? கூப்பிட்ட குரலுக்கு நிறைய வீடுகள் இருக்கு. அதெல்லாம் என் கவலை, நீங்கள் புறப்படுங்க. மாலை 6 மணிக்கு அட்சயன் தயாராகி விட்டான். ஜீப் வந்து வாசலில் நின்றது. நான் வரட்டுமா லாவண்யா? ஜாக்கிரதைமா. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணுறேன். சரிங்க.
ஜீப் புறப்பட்டு போனது. பக்கத்து வீட்டம்மா உள்ளே நுழைந்தாள். டூர் போறாரா? ஆமாம், வெளியூர் திரும்பி வர ஒரு வாரம் 10 நாள் ஆகும். நாங்களெல்லாம் நாளை மறுநாள் கர்நாடகா டூர் போகிறோம். 5 நாள். நீயும் வரியா லாவண்யா? மைசூர், பெங்களூர் இப்படி போகிறோம். அவர்கிட்ட சொல்லலையே. அவர் வரதுக்குள்ள நீ வந்துடலாம். காலனியில் முக்கால்வாசி காலியாயிடும். பஸ் பிடிச்சிட்டு போகிறோம். இல்லைம்மா, அவர் திடீர்னு ஃபோன் பண்ணுவார். யாரும் எடுக்கலைன்னா கவலைப்படுவார். நீங்கள் அவர் இருக்கும்போதே சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன். அந்த அம்மாள் ஏமாற்றத்துடன் திரும்பிவிட்டாள். லாவண்யாவுக்கு போர் அடித்தது. காலையில் சமைத்ததே இருந்தது. ராத்திரி சமைக்கக்கூட வேண்டாம். காலை பத்திரிகையை புரட்டினாள். தூக்கு தண்டனை கைதி தப்பிவிட்டான். நாளை தூக்கிலிடப்படும் ஜெகதீசன் இன்று காலை 5 மணிக்கு மத்திய சிறைச்சாலையை விட்டு தப்பிவிட்டான். போலீஸ் அவனை வலைவீசி தேடி வருகிறது. 5 கொலைகளை ஒரே நாளில் செய்த பயங்கரவாதி இந்த ஜெகதீசன். ஜெயில் அதிகாரிகளில் சிலர் இவனுக்கு உடந்தை என்று கருதப்படுகிறது. பத்திரிகையை மூடி வைத்தாள். கொஞ்ச நேரம் டிவி பார்த்தாள். நேரம் 8 மணி. போர் அடித்தது. கொட்டாவி மேல் கொட்டாவியாக வந்தது. உறக்கம் வருவதை போலிருந்தது. மத்தியானம் சாப்பிட்டதே வயிற்றில் இருந்தது. பசிக்கவில்லை. சாதத்தில் நீர் ஊற்றி வைத்தாள். கொஞ்சம் பாலை மட்டும் எடுத்து பருகினாள். கதவு ஜன்னல்களை சரிபார்த்துவிட்டு விளக்கையும் அணைத்துவிட்டு கட்டிலில் வந்து விழுந்தாள். உறக்கம் கண்களில் வந்தது. கதவு தட்டப்பட்டது. வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். விளக்கை போட்டாள். நேரம் 9. யாரது இந்த நேரத்தில்? எழுந்து போய் கண்ணாடி வழியாக பார்த்தாள். சேலை ஒன்று தெரிந்தது. கதவை திறந்தாள். ஐ வசந்தலா, என்னடி இந்த நேரத்தில்? வசந்தலா அவளது நெருங்கின தோழி. கல்லூரியில் ஒன்றாக படித்தவர்கள். இதே ஊரில்தான் இருக்கிறாள். கணவர் ஒரு வங்கியில் அதிகாரி. வாங்க, அவரையும் வரவேற்றாள். சொல்லு வசந்தலா. நாளை மறுநாள் என் குழந்தைக்கு முதல் பிறந்த நாள் லாவண்யா. டவுன் ஹாலில் புக் பண்ணியிருக்கோம். நீயும் உன் வீட்டுக்காரரும் அவசியம் வந்துடணும். அவர் ஆஃபீஸ் வேலையாக வெளியூர் போயாச்சு. வர 10 நாள் ஆகும். நான் கண்டிப்பாக வரேன். அழைப்பிதழை தந்தாள் வசந்தலா. இரு, காஃபி கொண்டு வரேன். ஒன்றும் வேண்டாம், நீ பேசாமல் இரு. குடிச்சிட்டு தான் போகணும். வசந்தலாவுக்கு கல்யாணம் முடிந்து 3 வருடங்கள் தான் இருக்கும். இது முதல் குழந்தை, அதன் முதல் பிறந்த நாள். லாவண்யாவுக்கு ஆதங்கமாக இருந்தது. காஃபியோடு வந்தாள். உனக்கு கல்யாணம் முடிஞ்சு 5 வருஷமாச்சு இல்லையா? ஆமாம். செக் பண்ணிட்டீங்களா? 2 பேர்கிட்டையும் மிஸ்டேக் இல்லைன்னு டாக்டர் சொல்கிறார். கடவுள் கண் திறக்கணும். பிரேமா பாலான்னு ஒரு கைனகாலஜிஸ்ட் இருக்காங்க. கைராசிக்காரர். அவர் தொட்டுட்டா நிச்சயம் உனக்கு குழந்தை பிறக்கும். இதுவரைக்கும் 4 டாக்டர்கள் பார்த்தாச்சு. நோ நோ, இவங்களால் கண்டிப்பாக முடியும். நீ போய் நாளைக்கே பார். என்னங்க அந்த அட்ரஸ் கொடுங்க, டைமிங்கும் சொல்லிடுங்க. அவர் எழுதி தந்தார். கண்டிப்பாக பார் லாவண்யா, நிச்சயம் உன் பிரார்த்தனை பலிக்கும். சரி வசந்தலா, நேரம் 9:30, நாங்கள் புறப்படுறோம். ஹால் எடுக்கிறோம். முதல் நாள் ராத்திரியே வந்துடுறியா? முயற்சிக்கிறேன். அவர்கள் போய்விட்டார்கள். கதவை தாளிட்டாள். விளக்குகளை அணைத்துவிட்டு வந்து படுத்தாள். இந்த டாக்டரால் முடியுமா? எத்தனை செலவு செய்யவும் அவர் தயார். இந்த முறை எங்களை ஏமாற்றாதே. ஏன் நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? ஏன் எங்களுக்கு மட்டும் குழந்தை இல்லை? அழுகை வந்தது. படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தாள். இந்த தனிமைக்கு ஒரு குழந்தை கிடைத்துவிட்டால் எத்தனை நன்றாக இருக்கும். சற்று நேரம் உட்கார்ந்தாள்.
நிலவிளக்கை மட்டும் எரிய விட்ட பின் மெல்ல படுத்தாள். கதவு தட்டப்பட்டது. திரும்பவும் யாரு? கண்ணாடி வழியாக பார்த்தாள். சேலை தெரிந்தது. திறந்தாள். எதிர் வீட்டம்மா. சாரி லாவண்யா, அவசரமாக ஒரு ஃபோன் போடணும், தொந்தரவு பண்ணிட்டேன் நான். பரவாயில்லம்மா. அந்த அம்மா யாருக்கோ அவசர செய்தி சொன்னாள், போய்விட்டாள். அந்த வட்டாரத்தில் இவர்களிடம் மட்டுமே ஃபோன் இருப்பதால் அதை பயன்படுத்த சகலரும் வருவார்கள். கதவை சாத்தினாள். கட்டிலுக்கு வந்தாள். நேரம் 10:15. இனியாவது யாரும் கதவை தட்டாமல் இருக்கட்டும். தலைகாணியில் தலையை சாய்த்தாள். பாத்ரூம் விளக்கு எரிவது இங்கிருந்தே தெரிந்தது. எழுந்தாள். அதை அணைத்துவிட்டு படுக்கையை நெருங்க கதவு தட்டப்பட்டது. என்ன இது, என்னை தூங்க விட மாட்டாங்களா இன்னைக்கு? கதவை நெருங்கி சலிப்புடன் திறந்தாள். சடாரென புகுந்த அந்த மனிதன் கதவை உடனே தாளிட்டான். யார் நீ? லாவண்யா பீதியில் உறைய, ஷ், சத்தம் போடாதே, அஞ்சோட ஆறாவது நீயும் பட்டியலில் சேர வேண்டி வரும். யார் நீ? ஜெயிலிருந்து தப்பி வந்த தூக்கு தண்டனை கைதி ஜெகதீசன். லாவண்யாவுக்கு கண்களை இருட்டி கொண்டு வந்தது. விழிப்போனவள் சடாரென சமாளித்து கொண்டாள். நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அட்சயன் சொன்னதைப் போல 5 கொலைகளை செய்தவன் இவன் என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். முகத்தில் பசுத்தனம் இருந்தது. அத்தனை சாந்தம். சுமார் உயரத்தில் சுமார் நிறத்தில் ஒரு குடும்பத் தலைவன் போல இருந்தான். சாதாரண பேண்ட் சட்டை அணிந்திருந்தான். கைதி உடையை எங்கே மாற்றினான்? தாடி இருந்தது. தலை கலைந்திருந்தது. முகத்தில் கணிசமான சோர்வு. இதை பாரு, உன்னை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். இது யார் வீடு தெரியுமா? நல்லா தெரியும். சிஐடி இன்ஸ்பெக்டர் அட்சயன் வீடு. அவர் டியூட்டியில் தூத்துக்குடி போயிருக்கார். திரும்ப வர 10 நாள் ஆகும். எனக்கு தெரியும். சாரி, இதை விட பாதுகாப்பான இடம் எனக்கு இல்லைன்னு தான் இங்கே வர நான் தீர்மானித்தேன். லாவண்யா பேசவில்லை. நான் 4-5 நாட்கள் இங்கே இருப்பேன். உனக்கு எந்த தொந்தரவும் தரமாட்டேன். நான் யோசிக்க எனக்கு அவகாசம் தேவை. ஓடிக்கிட்டே இருந்தால் தற்காலிகமாக தப்பிக்கிற எண்ணம் மட்டும்தான் வரும். நான் நிரந்தரமாக தப்பிக்கணும். தமிழ்நாடு போலீஸ் அத்தனை முட்டாள் இல்லை. ஓ, போலீஸ்காரன் பொண்டாட்டிங்கிற தைரியமா? என்னை கொலைகாரன் ஆக்கிடாதே திரும்பவும். எனக்கு எதிராக நீ எந்த ஸ்டெப் எடுத்தாலும் அது உனக்கு பாதகமாக முடியும், புரியுதா? லாவண்யா பேசவில்லை. அவன் டெலிஃபோனை நெருங்கினான். இணைப்பை துண்டித்தான். ஏன் கட் பண்ணினே? அவர் எனக்கு ஃபோன் பண்ணுவார், அதனால தான் கட் பண்ணினேன். லாவண்யாவின் பார்வையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற துருதுருப்பு இருந்தது. சரி, நீ போய் படு, நான் இப்படி ஒரு மூலையில் சுருண்டுக்கிறேன். லாவண்யா கட்டிலில் போய் உட்கார்ந்தாள். கடவுளே, இதென்ன சோதனை? ஏன் இப்படி மாட்டிக்கொண்டேன்? தனியாக வேறு இருக்கிறேன். வேறு ஏதாவது ஆபத்து வந்தால்? 5 கொலைகளை செய்தவன் எதற்கு தான் துணிய மாட்டான்? இவனை போலீசில் பிடித்து ஒப்படைத்து விட வேண்டும். முடியுமா? விடிந்ததும் காலனிக்காரர்களின் கண்களில் இவன் படாமலா இருப்பான்? அவளுக்கு உறக்கம் வரவே இல்லை. வெகு நேரம் பலவிதமாக யோசித்துவிட்டு மெல்ல உறங்கி போனாள். காலையில் கண் விழித்த போது முகத்தில் வெயில் அடித்தது. இத்தனை நேரமா நான் தூங்கி போனேன்? அவன் என்ன செய்கிறான்? அவசரமாக எழுந்து வந்தாள். அவன் ஹாலில் உட்கார்ந்திருந்தான். டிவி பார்த்து கொண்டிருந்தான். லாவண்யா மெல்ல நழுவி கதவை நெருங்கிவிட்டாள். தாழ்பாளை விடுவித்தாள். இழுத்தாள். கதவு திறக்கவே இல்லை. அது திறக்காது, வெளியில பூட்டு போட்டிருக்கேன் நான். என்னது, வெளியில பூட்டா? ஆமாம், விடிய காலை வாசக்கதவை பூட்டிட்டு பின்பக்க வழியா உள்ளே வந்தேன். அதையும் உள்ளுக்குள்ள பூட்டியாச்சு. சாவி என்கிட்ட பத்திரமா இருக்கு. ஏன் பூட்டின? கதவு பூட்டு தொங்கினா யாரும் தட்ட மாட்டாங்க. நீ வீட்டில் இல்லைன்னு பேசாம போயிடுவாங்க. எனக்கும் பாதுகாப்பு. நான் நிறைய நாள் ஜெயிலில் இருந்தாச்சு. நீயும் 4-5 நாள் இரேன். House arrest? No.
கூச்சல் போடாதே. பூட்டின வீட்டுக்குள்ள சத்தம் வந்தா சந்தேகம் வரும். நீ உயிரோட இருக்கணுமா வேண்டாமா? அவள் பேசவில்லை. அவள் வெளியே விவரம் தெரிவிக்க சாத்தியமும் இல்லாமல் வழிகளை அடைத்து விட்டான். நிறைய பூட்டுகள் வச்சிருக்க, thanks. வீட்டில் பால் பவுடர் வச்சிருக்கியா? காஃபிக்கு பால் வேணுமே. பல்லை கடித்தாள் லாவண்யா. எழுந்து அவள் அருகில் வந்தான். அம்மாடி, உன்னோடு 5-6 நாள் இருக்கணும்னு ஆண்டவன் என் டைரியில் எழுதிட்டான். நான் மாற்ற முடியுமா? நான் சாப்பிட்டு 36 மணி நேரம் ஆகுது. ஏதாவது தருவியா? இது ஆர்டர் இல்லை, ரிக்வெஸ்ட். அவள் விழிகளை விரித்தாள். என்ன பார்க்குற? நான் MA philosophy PhD பண்ண நினச்சேன். விதி என்னை கொலை பண்ண வச்சிருச்சு. லாவண்யா உள்ளே போக திரும்பினாள். இதை பாரம்மா, நான் கொலை செஞ்சுட்டு தண்டனைக்கு ஆளானது ஒரு கதை. ஆனால் நான் தூக்கில் தொங்கக்கூடாது, வாழணும். எனக்குன்னு சில கடமைகள் உண்டு. அதை முடிச்சிட்டா நானே சரண்டர் ஆயிடுவேன். ஒரு குற்றவாளி ஒரு நாளும் தப்பிக்க முடியாது. இப்போ கதவு வெளியில் பூட்டப்பட்டிருக்கலாம். வெளி உலக தொடர்பை நீ துண்டிச்சிருக்கலாம். ஆனால் நீ தப்பிக்கலாம்னு மட்டும் கனவு காணாதே. எத்தனை நாள் உன்னால் இந்த வீட்டில் இருக்க முடியும்? அதை நான் தீர்மானிச்சுக்கிறேன். பசிக்குது, ஏதாவது குடேன். உன்னை 4-5 நாளும் பட்னி போட்டா எப்படி தப்பிச்சு ஓடுவ? சரி, உன் இஷ்டம். லாவண்யா உள்ளே வந்தாள். பல் தேய்த்து குளித்து முடித்து குக்கரை எடுத்தாள். இவனுக்கும் சாப்பாடு போடலாமா? சாப்பாட்டில் மயக்க மருந்து கலந்தால்? மயக்க மருந்துக்கு நான் எங்கே போவேன்? கைவசம் தூக்க மாத்திரையும் இல்லை. இவனை விடக்கூடாது. வீட்டுக்குள் வந்தவனை விட்டுவிட்டால் அப்புறம் நான் என்ன போலீஸ்காரன் பொண்டாட்டி? சமையலை தொடங்கினாள். 5 கொலைகளை செய்தவன் இவன். ஆனால் ஒரு பயமும் தோன்றவில்லை. சமையல் கட்டு ஜன்னலை திறக்கப் போனாள். திறக்காதே, உத்தரவிடும் குரல். ஒரு மணி நேரத்தில் சமையலை முடித்து விட்டாள். நீ குளிக்கிறியா? அவனிடம் வந்து கேட்டாள். குளிச்சா ட்ரெஸ் மாற்றணும். என்கிட்ட ஏது ட்ரெஸ் இருக்கு? வேண்டாம், நான் தரேன், மாத்திக்கோ. உள்ளே போய் பீரோ திறந்தாள். பழைய டிஷர்ட் லுங்கி இரண்டையும் எடுத்தாள். டவலை எடுத்தாள். இந்தா, குளிச்சுட்டு இதை போட்டுக்கோ. Thank you. அவன் குளியலறைக்குள் போய் கதவை தாளிட்டு கொண்டது கேட்டது. இந்த நேரத்தில் ஜன்னலை திறந்து யாராவது அழைத்து விடலாமா? இதை விட்டால் வாய்ப்பில்லை. அவசரமாக பெட்ரூம் ஜன்னலுக்கு வந்தாள். அதை திறந்தாள். மூன்றாவது வீட்டு காவேரி அம்மா தெரிந்தாள். கூச்சலிட்டால் இவன் கதவை திறந்து கொண்டு வந்து விடுவான். சைகையில் முயற்சித்தால் காவேரி அம்மாவுக்கு புரியுமா? பாத்ரூம் கதவு திறந்தது. லாவண்யா சடாரண ஹாலுக்கு வந்து விட்டாள். அடுத்த முயற்சியா? இல்லை. உன்னை நான் குறை சொல்லலை. ஒரு குற்றவாளியை பிடிச்சு கொடுக்குற நினைக்கிறதுல தப்பில்லை. அதுவும் போலீஸ்காரன் மனைவி வேற நீ. ஆனால் என்னை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்டா இதை செய்ய மாட்ட. என்ன சொல்கிற? 4 நாள் நிச்சயமாக நான் இங்கே தான் இருக்கேன். நீயும் வெளியில் போக முடியாது. என் கதையை இஷ்டம் இருந்தால் நீ கேட்குறியா? அவள் பேசவில்லை. சரி, விரும்பலைன்னா வேண்டாம். சாப்பாடு போடுவியா எனக்கு? வரேன். அவனை உட்கார சொல்லி பிளேட் வைத்தாள். பரிமாறத் தொடங்கினாள். சாப்பிட தொடங்கினான். பிரமாதமாக இருக்கு உன் சமையல். அட்சயன் கொடுத்து வச்சவன். அவர் பெயரை சொல்லாதே. அது தப்பில்லம்மா. இடம் தந்து வயிறார சோறும் போட்டியே உன் வயிறு குளிரட்டும். அடுத்த வருஷம் இந்த வீட்டில் தொட்டில் ஆடட்டும். அது வரைக்கும் பிடிபடாம உயிரோட இருந்தா இந்த மாமன் சீரோட வரேன். அட்சயன் இல்லாத இந்த நேரத்தில் தான். ஒரு நிமிடம் போல நெகிழ்ந்து விட்டாள் லாவண்யா. குழந்தை பிறக்கட்டும் என்று வாழ்த்துகிறான். நன்றாக சாப்பிட்டான். ஹாலுக்கு வந்தான். உன் வேலைகள் முடிஞ்சா இப்படி வந்து உட்காருமா. அவள் ஒன்றும் சொல்லாமல் உள்ளே போனாள் சாப்பிட.
சோஃபாவில் சாய்ந்து கொண்டான் ஜெகதீசன். அவன் கண்கள் மூடியிருந்தன. பழைய நினைவுகளின் பாதிப்பில் முகம் முழுக்க கவலையாக உணர்ச்சி போராட்டம் இருந்தது. வெகுநேரம் இருந்தது. லாவண்யா வருவது தெரிந்தது. கண்களை திறந்தான். உட்கார் லாவண்யா, உன் கதையை சொல்லு, பொழுதாவது போகட்டும். உன்னை போல அழகான ஒரு மனைவி, அற்புதமான 2 குழந்தைகள் எல்லாம் எனக்கு உண்டு. எந்த ஆரவாரமும் இல்லாத அமைதியான ஒரு கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருந்தேன். நான் படித்தது அறிவுக்காக, ஆனால் பார்த்தது விவசாயத்தை. பொன் விளையிற அந்த பூமியில தான் என் சுவாசம் முழுக்க இருந்தது. அவள் நன்றாக உட்கார்ந்தாள். தரையில் ஓடுற எறும்பை கூட இந்த ஜெகதீசன் அடிக்க மாட்டான்மா. அத்தனை கருணையும் இரக்க குணமும் உள்ளவன் நான். மற்றவங்களை சொல்லால் கூட புண்படுத்த மாட்டேன். அப்படிப்பட்ட நான் ஏன் கொலைகளை செஞ்சேன்? அதுவும் 1 2 அல்ல, 5 கொலைகள். அவன் முகத்தில் உள்ள சாந்தம் மறைந்து ஒரு குரூரம் குடியேறத் தொடங்கியது. லாவண்யா பயத்துடன் அவனை பார்த்தாள். அமைதியாக நீரோட்டமாக போய்கிட்டு இருந்த எங்கள் வாழ்க்கையில் அந்த ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ஒரு சலசலப்பு ஆரம்பமாச்சு. ஆமாம், அந்த பாவி எங்கள் கிராமத்துக்கு வந்தது அன்னைக்கு தான். யாரது? சொல்கிறேன். என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த அவனை பற்றி சொல்லலைன்னா நான் வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லைம்மா. லாவண்யா பார்த்தாள். ஒரு பேப்பர் பேனா இருக்காமா? எதுக்கு? குடேன். கொண்டு வந்து தந்தாள். அவன் அந்த வெள்ளை காகிதத்தில் பேனாவால் துரிதமாக சில கோடுகளை போட்டான். 15 நிமிடங்கள் கவனமாக அதை செய்தான். தூரத்திலிருந்து பார்த்த லாவண்யா ஒரு மனித உருவத்தை வரைகிறான் என்பதை புரிந்து கொண்டான். முடித்து விட்டான். நான் கொல்ல வேண்டியது இவனை தான். லாவண்யா, பார் இந்த படத்தை. வாங்கினாள். இதுக்காக தான் ஜெயிலிருந்து தப்பிச்சேன். பார்த்தாள். அலறிவிட்டாள் அதிர்ச்சியில். அவன் வரைந்த படத்தை பார்த்து அதிர்ச்சியில் அலறிவிட்டாள் லாவண்யா. நிமிர்ந்து அவனை பார்த்தாள். நீ இதை எதிர்பார்க்கலையா? அவள் முகத்தில் முத்து முத்தாக வியர்த்திருந்தது. அந்த புகைப்படத்தில் அவள் கணவன் அட்சயன் சிரித்தான். இது அவர் இல்லை தெரியும். உன் புருஷன் அட்சயனோட ட்வின் பிரதர் ஜெயன்னு தெரியும். ஜெயனா உங்கள் வாழ்க்கையில் இந்த அளவுக்கு விளையாடி இருக்கான்? ஆமாம், நான் பொய் சொல்லலம்மா. அழகான நீரோடையாக இருந்த எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆரவார புயலா அவன் சேர்ந்தது தான் நிஜம். ஜெகதீசன் கண்களை மூடிக்கொண்டான். அந்த நாட்கள் நினைவில் நிழலாடத் தொடங்கின. அது ஆகஸ்ட் 15ஆம் தேதி காலையில் களத்து மேட்டுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தான் ஜெகதீசன். என்னங்க கஞ்சி குடிக்கலையா? குடு கண்ணம்மா. இன்னைக்கு எல்லாருக்கும் லீவு நாளாக இருக்குது. அதனால் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு டவுனுக்கு போகலாமா 2 பேரும்? இல்லைம்மா, வயக்காட்டில் நிறைய வேலை இருக்குது. நாட்டாமை கொடியேற்ற வர சொல்லியிருக்காரு. சாயங்காலம் கிராமத்து ஸ்கூலில் விழா. எப்படி டவுனுக்கு போக முடியும் சொல்லு? நம்ம கிராமத்தில் இல்லாதது எது டவுனில் இருக்குது? கஞ்சியை குடித்தான். மத்தியானம் சாப்பாட்டுக்கு வருவீங்க இல்லை? இல்லைம்மா, அனுப்பிடு சாப்பாட்டை. அவன் புறப்பட்டு வந்து விட்டான். கண்ணம்மா பெருமூச்சு விட்டாள். அவளது குழந்தைகள் ஏக்கத்தோடு அவனை பார்த்தன. 6 வயது கதிர் கோபத்தோடு கூச்சல் போட்டான். அப்பா ரொம்ப மோசமா, எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறதில்ல. எல்லா பசங்களும் எல்லா இடங்களுக்கும் போகிறாங்க. அப்பாவுக்கு ஜோலி இருக்குல்ல, சமாதானப்படுத்தினாள். ஜெகதீசனை எதுவும் பாதித்ததாக தெரியவில்லை. கடமை ஒன்றுதான் வாழ்க்கை என்ற கண்மூடித்தனமான எண்ணம். ஆரம்பந்தொட்டே பொழுதுபோக்கு சமாச்சாரங்களை விலக்கியது மனசு, கொள்கை பிடிப்புள்ள சிந்தனை. ஆனால் கிராமமாக இருந்தாலும் எல்லோர் வீட்டிலும் நவீன பொருட்கள் குவிந்து கொண்டிருந்த காலம்.
கலர் டிவி இல்லாத வீடு இல்லை. துணி துவைக்கும் மிஷின், குளிர்சாதன பெட்டி. கண்ணம்மாவுக்கு இதிலெல்லாம் ஆசை. ஆனால் சொல்ல பயம். ஜெகதீசன் கூச்சல் போடுவான். ஆடம்பரத்தில் மனசு செல்லக்கூடாது என்று சொல்வான். ஆடம்பரம் என்று சொல்லப்பட்டவை இன்று அடிப்படை தேவையாகிவிட்ட நாட்கள். அவனுக்கு மட்டும் ஏனோ இது புரிவதே இல்லை. ஆரம்பத்தில் இயல்பாக இருந்த கண்ணம்மா மற்றவர்களை பார்த்து அவர்களின் வாழ்க்கை முறை கண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பெருமூச்சு விடத் தொடங்கிவிட்டாள். ஓரிரு முறை எடுத்து சொல்லி ஜெகதீசனிடம் வாங்கியும் கட்டி கொண்டாள். இனி சொல்லக்கூடாது என்று வைராக்கியமாகி உடைந்துவிடும். மாலை 4 மணிக்கே ஜெகதீசன் வந்துவிட்டான். கூடவே இன்னொரு இளைஞன். வாங்க ஜெயன், உட்காருங்க. அவன் கூச்சத்தோடு நுழைந்தான். கண்ணம்மா, காஃபி கொண்டு வா. கண்ணம்மா காஃபியோடு வந்தாள். இவர் ஜெயன். 4-5 கிராமங்களை தேர்ந்தெடுத்து அந்த கிராமங்களோட நிஜமான முகங்களை பற்றி ஆராய்ச்சி கட்டுரை எழுதப் போறார். நம்ம கிராமத்தில் 2 மாதம் இருப்பார். அவன் வணங்கினான். கண்ணம்மா பதில் வணக்கம் செய்தாள். நம்ம தலையாரி வீடு பூட்டித்தான் இருக்குல்ல? ஆமாம், அது ரொம்ப மாசமா அப்படித்தான் இருக்கு. சாவி யார்கிட்ட? தர்மகத்தா கிட்ட. சரி, அதை நான் வாங்கித்தரேன். அந்த வீட்டை நீ சுத்தம் பண்ணிடு. தினமும் ராத்திரி சாப்பாடு நம்ம வீட்டிலிருந்து அனுப்பிடு ஜெயனுக்கு. எதுக்கு ஜெகதீசன்? நோ நோ, இந்தியாவோட இதயமே கிராமத்தில் தான் இருக்குது. அந்த இதய துடிப்பை வெளி உலகத்துக்கு எடுத்துக்காட்ட வந்திருக்காங்க. உசத்தியான விஷயம். ஒருவேளை சோறு போடுறது புண்ணியம் எனக்கு. எல்லா வேலையும் நானே ஒத்துக்கிட்டு இருப்பேன். மற்றவங்க விடலை. சிரித்தான் ஜெயன். நான் வரட்டுமா? வரேன் மேடம். போய்விட்டான். ஜெகதீசன் உள்ளே வந்தான். இருக்கிறதை வச்சு ராத்திரி சாப்பாட்டை ஒப்பேத்திக்கிட்டு இருந்தேன். இனிமே அது முடியுமா? புதுசாக பண்ணித்தரணும். செய்யேன் கண்ணம்மா. நீங்கள் சுலபமாக சொல்லிட்டீங்க. கஷ்டம் நான் இல்லை படணும். இதெல்லாம் அனாவசிய பாரம். நீங்கள் இழுத்துக்கிட்டு வந்ததே எனக்கு பிடிக்கல. ஜெகதீசன் பதிலே சொல்லாமல் உள்ளே போய்விட்டான். தலையாரி வீட்டை சுத்தப்படுத்தணும். ரொம்ப நாளாக பூட்டி கிடக்கு. இடுப்பு விட்டு போயிடும். அவளது புலம்பலை ஜெகதீசன் மதித்தாகவே தெரியவில்லை. அன்று மாலையே சாவி வந்துவிட்டது. அவனும் கூட வந்தான். கதவை திறந்ததும் கெட்ட நாற்றம் அடித்தது. சகலமும் சுத்தம் செய்து வீட்டை துடைப்பதற்குள் இரவு 7:30 ஆகிவிட்டது. கோலம் போட்டு முடித்தாள் கண்ணம்மா. ஜெயன் பெட்டி படுக்கையுடன் ஜெகதீசன் பின்னால் வந்தான். 6 மாசமா பூட்டி கிடந்த வீடு இது. எல்லா வசதிகளும் உண்டு. பாவம் மேடம், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் எங்க கடமை. அப்படி இல்லை, செஞ்சவங்களை பாராட்டணும், அதுதான் பண்பு. சரி, நீங்கள் குளிங்க ஜெயன், நாங்கள் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். இனிமேல் தான் சமைக்கணுமா? அதுக்கென்ன, செஞ்சிருவா கண்ணம்மா. வேணாம், பால் மட்டும் போதும் எனக்கு. நாளை முதல் நீங்கள் அனுப்பலாம். Okay, thank you madam. வீட்டை கோயிலாக்கிட்டீங்க. உங்களுக்கு செண்டு பிடிக்குமா? இந்தாங்க என்னோட சின்ன பரிசு. ஒரு குட்டி சென்ட் பாட்டில் தந்தான். கண்ணம்மா ஜெகதீசனை பார்த்தாள். என்ன ஏன் பார்க்குற? வாங்கிக்கோ. கண்ணம்மா வாங்கி கொண்டாள். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடித்து கிச்சன் வேலைகளை செய்து முடித்து விட்டு வருவதற்குள் ஜெகதீசனும் குழந்தைகளும் உறங்கிவிட்டார்கள். அந்த சென்ட் பாட்டிலை எடுத்து விரல் நுனியில் தொட்டு மெல்ல முகர்ந்து பார்த்தாள். கிறங்கடித்தது. அவன் பேச்சு அதை விட கிறங்கடித்தது. நல்லது செய்தால் உடனே பாராட்டு, அதற்கொரு பரிசு. இதுதான் பண்பாடு. எதையும் கடமைதானே என்று பாராமல் நன்றியுடன் பாராட்டும் குணம் எல்லோருக்கும் வராது.
அடுத்த ஒரு வாரத்தில் ஜெயனை கண்ணம்மாவுக்கு இன்னும் பிடித்து போய்விட்டது. அவளது சாப்பாட்டை அப்படி புகழ்ந்து தள்ளினான். தினசரி ஜெகதீசனுடன் வீட்டுக்கு வந்து அவனே சாப்பாட்டை எடுத்து போவான். 10 நிமிடங்களுக்கு மேல் அவள் மேல் பனிமழை நெளிவான். எதுக்கு இத்தனை புகழ்ச்சி? சமையல் பெண்களோட கடமைகளில் ஒன்று தானே ஜெயன்? ஜெகதீசன் கேட்டுவிட, இல்லை சார், கடமையாக இருந்தாலும் அதை பாராட்ட தொடங்கிட்டா இன்னும் நல்லா செய்யணும்னு ஆசை வரும். என்ன கெட்டு போச்சு? காசா பணமா? வாயால் 4 வார்த்தைகள் தானே, பஞ்சமா அதுக்கு? ஜெகதீசன் பேசவில்லை. ஒரு முழு மாதம் ஓடுவதற்குள் ஒரு 2 in 1 tape recorder, சின்னதாக ஒரு மிக்சி வாங்கி தந்தான். எதுக்கு ஜெயன்? நான் பேயிங் கெஸ்ட்டுன்னு சொல்லலை, ஆனால் சும்மா சாப்பிட தன்மானம் இடம் தரல, அதான் சின்ன பரிசு. அப்புறம் எனக்காக மேடம் அம்மியில் அரைச்சி கஷ்டப்பட வேணாமேன்னு மிக்சி. இதோட ஆச்சா? இன்னும் இருக்கே ஜெகதீசன் சார். எங்கள் அப்பா பெரிய பணக்காரர், அண்ணன் போலீஸ் அதிகாரி. பணத்தை நாங்கள் மதிக்கலை, பாசம் முக்கியம். நீங்கள் தலையிடவே கூடாது. மேடத்துக்கு இது பிறந்த வீட்டு சீதனமாக இருக்கட்டுமே. ஜெகதீசன் மறுக்கவில்லை. ஃப்ரிட்ஜ் கூட வந்துவிட்டது. குழந்தைகள் குஷியாகின. அவனே வண்டி வைத்து அவளையும் குழந்தைகளையும் டவுனுக்கு அழைத்து சென்றான். நிறைய வாங்கி கொடுத்தான். ஜெகதீசன் எதையும் கண்டுகொள்ளவில்லை. நேரா நேரத்துக்கு ஜெகதீசனுக்கு சாப்பாடு போடுவதோடு சரி. ஜெயன் அந்த அளவுக்கு குடும்பத்தில் ஊடுருவி விட்டான். ஏறத்தாழ அவனது ஆராய்ச்சி காலம் முடிவடையும் தருணத்தை நெருங்கி கொண்டிருக்க ஜெகதீசனுக்கு விவசாய மாநாடு ஒன்றுக்கு சென்னையிலிருந்து அழைப்பு வந்திருந்தது. கண்ணம்மா, நான் மாநாட்டில் கலந்துக்கிட்டு திரும்பி வர 4-5 நாள் ஆகும். நீயும் குழந்தைகளும் பத்திரமா இருங்க. என்னங்க நீங்கள், நம்ம கிராமத்தில் என்ன பயம்? ஜெயன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறேன், அவனும் பார்த்துப்பான். சரிங்க. ஜெகதீசன் அன்று இரவே சென்னைக்கு புறப்பட்டு விட்டான். இரவு சாப்பாட்டுக்கு ஜெயன் வரவில்லை. கதிர், அந்த மாமா வரல, நீ போய் சாப்பாட்டை கொடுத்துட்டு வந்துடுறியா? கதிர் சாப்பாடு எடுத்து போனான். 10 நிமிடங்களில் திரும்பி வந்தான். அம்மா, அந்த மாமா ஜுரம் அடிக்குதுன்னு சாப்பாடு வேண்டாம் சொல்லிட்டார். ஜுரமா? காலையில் நல்லாத்தானே இருந்தார். தெரியல. சரி, நீயும் தங்கச்சியும் பத்திரமா வீட்டில் இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். கண்ணம்மா புறப்பட்டாள். தலையாரி வீட்டுக்குள் நுழைந்தாள். போர்த்தி படுத்திருந்தான் ஜெயன். என்னாச்சு ஜெயன்? முடியல கண்ணம்மா பேரை சொன்னான். அதை அவள் பொருட்படுத்தவில்லை. அருகில் வந்தாள். அவன் நெற்றியில் கை வைத்து தொட்டு பார்த்தாள். குபீரென எழுந்தவன் அவளை தன் இரு கைகளால் அப்படியே அள்ளி தன்மேல் போட்டு கொண்டான். கண்ணம்மா இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அதிர்ந்து போயிருந்தாள். அதற்குள் அதிரடி வேகத்தில் அவளை ஆவேசமாக முத்தமிடத் தொடங்கினான் ஜெயன். என்னவோ பேச வந்த தர்மகர்த்தா அந்த காட்சி கண்டு வெலவெலத்து போய் வெளியே வந்து விட்டார். விடு என்ன நாயே, இத்தனை மோசமானவனா நீ? அவர் இல்லாத நேரத்துக்காக காத்துட்டு இருந்தியா? ஆவேசமாக அவனிடமிருந்து விடுபட்டு விட்டாள் கண்ணம்மா. தப்பிக்கும் அவசரத்தில் ஆடைகளை அள்ளி போட்டுக்கொண்டு வெளியே வந்தாள். அதை அந்த கிராமமே பார்த்து விட்டது. எல்லாம் முடிந்த பின் வருகிறாள் கண்ணம்மா என்று தப்பு கணக்கு போட காத்திருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.